ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss Bigg Boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ ஒன்று வந்து ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த ப்ரொமோவில் வந்து பிக் பாஸ் இவ்வளோ லேட்டாக இந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு பக்கம் நெருடலாக இருந்தாலும், பட் இது வந்து கரெக்டான டைமில் பிக் பாஸ் வந்து சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு வந்து பாராட்டணும். ஸோ பிக் பாஸுக்கு ஒரு நன்றி அப்படிங்கிறது தான். ஸோ கேப்டன் அப்படின்றவன், இந்த ஃப்ரைட் ரைஸ் போடுறவன் சும்மா தான் இருக்கான் அப்படிங்கிறத நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம். ஒரு ஈர வெங்காயத்துக்கு லாய்க்கு இல்லை அப்படின்றதையும் சொல்லியிருக்கோம். ஸோ மீண்டும் மீண்டும் அதே தவறை வந்து பார்த்தீங்கன்னா வந்து பண்ணுறான் அப்படிங்கிறப்ப உன்னுடைய கேப்டன்ஷிப் எதுக்குடா அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செக் வச்சிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. So I am very very happy. ஏன்னா இப்படிப்பட்ட கேடுகட்ட போட்டியாளர்களுக்கு இந்த மாதிரி டிசர்வ்டான பனிஷ்மெண்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த பிக் பாஸ் வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்கு. எல்லா மக்களும் வந்து டென்ஷன் ஆகிட்டு இருக்காங்க. என்னடா பண்ணுறீங்க, நீங்களாம் ஒரு கேமான ஆடிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா சரி ஏதோ கழுசடை நம்ம பார்த்துருவோம் அப்படின்ற மாதிரி ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. மக்கள் வந்து கொஞ்சம் கடுப்பாக ஆயிட்டாங்க. சரியா, எதுவுமே சரியில்லை அப்படின்ற மாதிரி. இப்போ இந்த லேட்டஸ்ட் ப்ரொமோ வந்து இன்னும் வந்து ஹைலைட் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேவா? ஸோ என்ன ஹைலைட் பண்ணியிருக்கு, அப்படி என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் இந்த பிக் பாஸில் இவங்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு சீசன் இருக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து நமக்கு என்ன சொல்லலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும்போது உங்களுக்கு ஒன்றுமே கிடையாது சொல்கிறதுக்கு. ஏன்னா நீங்கள் பண்ணுறது எல்லாம் நீங்கள் கொடுக்குறது ஃபுல்லாகவே தேவையில்லாத ஆணி அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி விட்டாங்க. சரி, தேவையில்லாத ஆணி அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னாலும் ஏதாவது ஒன்றாச்சும் நல்ல விஷயம் இருக்குல்ல அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது புரியுது. ஒரு வெங்காயமும் இல்லை. ஏன்னா எதுவுமே இல்லை, உங்ககிட்ட டிசிப்ளின் இல்லை, அது இல்லை, இது இல்லை, ஒன்றுமே நீங்கள் பண்ண மாட்டீங்க. You are just a waste scumbag அப்படின்ற மாதிரி, நீ வந்து ஒரு கார்பேஜுக்கு சமம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் வந்து போட்டு உருட்டி விட்டார். எவனாலையும் அதை வந்து ஜீரணிக்கவே முடியல. என்னடா இது இப்படிலாம் சொல்லிட்டாரு பிக் பாஸ் அப்படின்ற மாதிரி முழிச்சுன்னு உட்காந்துருக்காங்க. அதுதான் உண்மை. ஏன்னா நீங்கள் என்னதான் பிளான் பண்ணுங்களேன், இந்த பிக் பாஸ் வீட்டில் கண்டென்ட்னு சொல்லி நீங்கள் யோசிச்சு பாருங்க, என்ன இருந்துச்சு? பார்வதி, திவாகர், அவ்வளோதான். மற்றபடி கண்டென்ட் கொடுக்கறது கூட யாருமே கிடையாது. எல்லாம் வந்துட்டு தடவிட்டு இருக்காங்க ஒரு பக்கம். ஒரு பக்கம் என்னடான்னா கனி வந்து குரூப்பை சேர்த்து விட்டு அதுவும் சுவாரஸ்யமாக எதுவும் பண்ண மாட்டேங்குது, எதுவுமே பண்ண மாட்டேங்குதுங்கிறப்ப சரி தகுந்த தண்டனை வந்து கொடுக்கணும் அப்படின்றதற்காக துஷாரை வந்து பார்த்தீங்கன்னா கேப்டன்ஷிப்ல இருந்து நீக்கியிருக்காரு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ நம்ம ப்ரொமோ ரியாக்ஷன் முதல் பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம என்ன அப்படிங்கிறத நம்ம பேசிடுவோம். ஓகே, இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தவறான ஒரு விஷயம் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகே, ஸோ இப்போ வீடியோவில் நம்ம துஷார் அவர்கள் அப்படியே பப்புறாப்புல, ஏன்னா அவ்வளவு நீ வந்து தப்பு பண்ணியிருக்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப நீ எப்படி நீ வந்து நார்மலாக பேசிடுவ? ஆ?
ஒவ்வொரு சீசன்லேயும் ஒரு ஒரு விஷயத்துக்கு அந்த வீடு ஃபேமஸாக இருக்கும் பாருங்க. அப்போ எவ்வளோ பிக் பாஸ் வந்து மன வலிச்சிருக்கு அவருக்கு. நீங்கள்லாம் ஒரு ஆளாடா, உங்களெல்லாம் வச்சு ஷோ நடத்தி எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெவன்யூ இல்லாமல் கேடு கட்டத்தனமாக நான் வந்து பண்ணியிருக்கேன் பாரு அப்படின்ற மாதிரி அவருடைய ஃபீலிங் எப்படி தச்சிருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. கேடு கட்டவங்க யோசிச்சு பாருங்க.
இப்போ வரைக்கும் இந்த சீசன் நைன் எதுக்கு ஃபேமஸா இருக்கு தெரியுமா?
போகிறதுக்குமே தெரியல.
No discipline.
one No discipline. அதாவது டிசிப்ளின் இல்லை தான் ஃபேமஸ் நீங்கள். எந்த இதுவும் பா ஃபாலோ பண்ணுறது கிடையாது. ஒருத்தரும் மைக் போடுறது கிடையாது. மைக் அமுக்கிட்டு பேசுறது, மைக்கை தூக்கி போட்டு பேசுறது, மைக்கை வந்து பார்த்தீங்கன்னா கழட்டிட்டு பேசுறது, இந்த மாதிரி இவன் மட்டும் இல்லை, கேப்டனே வந்து பார்த்தீங்கன்னா மைக்கை கழட்டிட்டு போய் உட்காந்து ஜாலியாக பேசுறது வந்து இந்த சீசன் தான். ஏன்னா எந்த சீசன்லேயும் அந்த மாதிரிலாம் வந்து பேசுனது கிடையாது. டேய் நீங்கள் டாப்பு டக்கரு அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. என்ன இல்லத்தனம் பாருங்களேன் இவங்களுக்கு.
அடுத்த மைக் பாட்டுல துஷார், நீங்களுமே பல முறை மைக்
மைக்கு மாட்டல துஷார், நீங்களும் பல பல மைக்கு போடாமல் இருக்கீங்க. என்னடா நீ ஆ
பண்ணுவீங்க. டிசிப்ளின் இல்லாத வீட்டுக்கு
டிசிப்ளின் இல்லாத வீட்டுக்கு எதுக்குடா வீட்டு தலை?
வீட்டு தலையும் தேவையில்லை.
அவ்வளோதான். எதுக்கு வீட்டு தலை? டிசிப்ளின் இல்லாத வீட்டுக்கு என்னத்தை பிடுங்குறீங்க நீங்கள்? ஒன்றுமே பண்ணுற மாட்டீங்க கிடையாது.
வீட்டு தலை பதவி
அவ்வளோதான், பறிக்கப்படுகிறது, முடிஞ்சு போச்சு. ஏன்னா இவங்களுக்கு என்னதான் சொன்னாலும் புத்தி வராது. பறிக்கப்பட்டதுன்னு சொன்னால் அவன் மாதிரி ஜாலியாக எடுத்துகிட்டு போய் ஆ ஓகே சார் பறிக்க தானே படுதுன்னு தான் வச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி அசால்ட்டாக எடுத்துகிட்டு போய் கொடுக்குறான். இவனை ஒரு மாதிரி ஒரு கேடு கட்டவன், இவனை மாதிரி ஒரு லூசு பையன் ஏதாவது கிடைக்குமா? ஆ எங்கேயாவது இருக்குமா சொல்லுங்கள்? எப்படிப்பட்ட ஆட்கள், எப்படிப்பட்ட சினாரியோ, எப்படிப்பட்ட கேம் வந்து ஆடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இதன் மூலமாக நீங்கள் வந்து புரிஞ்சுப்பீங்க. ஆ அதாவது இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் நான் வந்து லைவ் வந்துட்டு இருந்தேன். ஏன் லைவ் வராததுக்கு காரணம் இதுதான். நீங்கள் யோசிச்சு பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு சீசனை வெறுத்து நான்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்றைக்கும் பேசுறதே கிடையாது. இந்த ஒரு வாரம் வரைக்கும் அவன் உள்ள என்ன பண்ணுறாங்க, டாஸ்க் ஒழுங்கா பண்ணுறாங்களா, என்ன டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க, டாஸ்க் லெட்டரை படிக்கிறாங்களா, அதுலேயும் டிசிப்ளின் கிடையாது. கரெக்டாக ஒருத்தன் வந்து டாஸ்க் படித்து சொல்கிறதுக்கு லக்ஸரி ஹவுஸ் தான் வந்து பார்த்தோன்னா ராஜாடா, நீங்கள்லாம் பிச்சைக்காரங்க தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை, எடுத்து பேசுறதுக்கு ஆள் இல்லை. மைக் போடணும், கரெக்டாக பேசணும், கரெக்டாக வந்து டிசிப்ளின் ஃபாலோ பண்ணணும், அந்த மாதிரி எது சொல்கிறதுக்கும் ஆள் இல்லை. எல்லாரும் வந்து உட்காந்து இந்த சந்தை கடையில் மாடு வந்துருக்கு மேலே கத்திட்டு இருக்கிற மாதிரி மான கத்திட்டு இருக்குங்க எல்லாம் உட்காந்து. எவன் எதுக்கு இருக்காங்கன்னே தெரிய மாட்டேங்குது. திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா கோவம் மட்டும் வந்துடுது சாப்பாட்டுக்கு விக்ரமுக்கெல்லாம். அது எப்படி நீ சாப்பாடு கிட்ட போடலாம், அது எப்படி நீ சொல்லலாம் அப்படின்ற மாதிரி கோவம் மட்டும் வருது. யாரா அவங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இவ்வளவு விஷயங்கள் இருந்துமே நீங்கள் பிக் பாஸ்ங்கிறது உங்களுக்கு பிக் பாஸ் கொடுக்கறது வலிக்குது அப்படின்னா பல சீசன்ஸ்லாம் போய் பார்த்துட்டு வாங்கடா எப்படிலாம் இருக்குன்ட்டு. ம் ஒரு நாள் கூட பிக் பாஸ்னா அப்படி பயப்படுவானுங்க, பிக் பாஸ்னா ஐயோ அப்படின்ட்டு. இவங்க அதை பற்றியும் கவலைப்படுறது இல்லை. ஜாலியாக பிக் பாஸ் தானே, அவர் பாட்டு ஒரு நாளில் கத்திட்டு இருப்பார், நம்ம வந்து ஒரு பக்கம் இருக்கலாம் அப்படின்ட்டு. ஒரு புரிதலே கிடையாது இந்த சீசனில். ஒரு கண்டஸ்டன்ஸ் கூட மெச்சூரிட்டி இல்லை. எப்படி அணுகணும், எந்த சைடில் வந்து பார்த்தீங்கன்னா போனால் நம்ம கரெக்டாக இருக்கும், அந்த மாதிரி ஒன்றுமே கிடையாது. ஸோ இதெல்லாம் பார்க்கும் பொழுது நிஜமாவே சொல்கிறேன், இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் முடிஞ்சுச்சு.
அதாவது லவ் கண்டென்ட் கூட பண்ணுங்கடா, லஸ்ட் கண்டென்ட் பண்ணுறானுங்க, தடவிட்டு இருக்கானுங்க. நேற்று கூட நீங்கள் பாருங்க, கானா வினோத் வந்து அவ்வளோ பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காரு, பின்னாடி அரோரா உட்காந்து தடவிட்டு இருக்கா. ஆ டாஸ்க்லேயும் வந்து பாருங்களேன், உட்காந்து பேரம் பேசிகிட்டு இருக்காங்க எல்லாம் உட்காந்து. இந்த டால் டாஸ்க்கை எவ்வளோ கேவலம் ஆட முடியுமோ அது இவங்க தான் ஆடிருக்காங்க. வேற எவனா அது எப்படி ஆடிருப்பான் டால் டாஸ்க்கை, இவங்க எப்படி ஆடிருக்காங்க பாருங்க. ஸோ இப்படிப்பட்ட கேடு கட்டவங்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இதை கொடுத்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்க. இந்த பொறுப்பை கொடுத்துருக்கோம்னா அப்போ பிக் பாஸ் எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாரு. ஆ ஒவ்வொரு சீசன் அவர் பார்த்தவர் இந்த சீசன் மொதல் வாரத்திலே இவ்வளோ மடம் முடிஞ்சு எந்த சீசன்லேயும் இப்படி பேசுனதே கிடையாது அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சரியா? அதனால தான் இந்த லூசு பயலுக்கு கேப்டன்ஷிப்பை வந்து பார்த்தீங்கன்னா போடா உனக்கெல்லாம் லாய்க்கே கிடையாது, நீ போய் தூங்கிட்டு போய் எங்கேயாவது போய் படுத்துக்கோ அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ இந்த முடிவை நான் வரவேற்கிறேன். பிக் பாஸ் அவர்களுக்கு சரியான ஒரு சல்யூட்டு. ஏன்னா இந்த மாதிரி தற்கூரிங்களை இந்த மாதிரி நீங்கள் டீல் பண்ணாதான் அட்லீஸ்ட் ஏதாவது வந்து ஃப்ரூட்ஃபுல்லாக பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சூப்பராக சந்திப்போம். அது வரைக்கும்.